வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி 66 பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய கவிதை, கேளப்பா சீடனே, கழுதை ஒன்றை கீழான பன்றியினை தேளை கண்டு தாளை பார்த்து இரு கரமும் சிரமேல் கூப்பிச் சங்கர சங்கர என்று பணிதல் வேண்டும். கூலத்தை மலத்தினையும் வணங்கல் வேண்டும். கூடி நின்ற பொருளனைத்தின் கூட்டம் தெய்வம். மீளத்தான் இதை தெளிவா விரித்துச் சொல்வேன். விண்மட்டும் கடவுள் அன்று மண்ணும் அஃதே. பாரதி அத்வைத தத்துவத்தை சாறு பிழிந்து கொடுக்கிறார் பாருங்க. இதை விட சுலபமாக ஒருமை தத்துவத்தை யாரும் சொல்ல முடியாது. என்ன அழகா சொல்றார். ஆரம்ப காலத்தில் சீடர்களுக்கு குழப்பம் வரும் எது கடவுள் என்பதில். அப்ப சொல்றார், கேள்பா, உனக்கு இப்போ தெய்வம் எதுன்னு தெரியணும், அவ்வளவுதானே. ஒரு கழுதையை பார்த்து அல்லது அந்த கழுதையை விட கீழான ஒரு பன்றியை பார், தேளை பார்த்து என்ன பண்ணணும்? நீ உன் இரு கைகளையும் தலைமேல் குவித்து கொண்டு சங்கர சங்கர என்று பணிதல் வேண்டும். எதெல்லாம் இப்ப சங்கர சங்கர? சிவனை, சிவத்தை இப்ப நீ எதுலெல்லாம் பார்க்கிற? கழுதையில, பன்றியில, தேல்ல. அது மட்டுமாப்பா, கூலம், குப்பை கூலம்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த குப்பை, அதே போல அருவருக்கின்ற மலம், கழிவு பொருள், அதையும் கூட கும்பிடப்பா. என்ன காரணம்னா, நம்மளை சுத்தி இருக்க எல்லா பொருளுமே, அந்த பொருள்களின் தொகுதி எல்லாம் கடவுள் தான். கடவுளை தவிர வேற எதுவுமே இல்லை. நான் இதை மீண்டும் உனக்கு தெளிவாக விளக்கமா சொல்றேன், கேட்டுக்கோ. பொதுவா கடவுள்னா மக்களுடைய இயல்பு ஆகாயத்தை பார்த்து கும்பிடுவதாக இருக்கிறது. அந்த விண் மட்டும் கடவுள் நினைக்கிறாங்க. கீழே குனிஞ்சு பாரு, மண்ணும் கடவுள்தான். அதனாலதான் ஒரு வார்த்தை தமிழகத்தில் இருக்கிறது, மண்ணிலே விண்ணை கண்டான். ஏன்னா மண் என்பது விண்ணினுடைய தொகுதி. யார் ஒருவருக்கு மண்ணையும் கடவுளாக பார்க்க முடிகிறதோ அவர்களுக்கு விண்ணவர் என்றே பெயர். ஏன்னா மண்ணில் அவர்கள் விண்ணை பார்க்கிறார்கள். அதனால விண்ணவர் நாமும் இந்த அத்வைதத்தை நோக்கித்தான் நம் பாதையை அமைத்துக் கொள்ள வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.